Nellai Congress தலைவர் jayakumar மரண வழக்கை பற்றி நம்ம ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருந்தோம். அந்த பதிவில் நான் ஒரு சின்ன திருத்தம். இந்த மாதிரி jayakumar வந்து சிலம்பரசன் எஸ்பி, மாவட்ட எஸ்பி சிலம்பரசனுக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அவர் கொஞ்சம் ஒழுங்காக கரெக்டாக பண்ணியிருந்தாருன்னா நடவடிக்கை எடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் அந்த கடிதம் வந்து எஸ்பிக்கு எழுதுனது உண்மை, ஆனால் எஸ்பி கிட்ட கொடுக்கல, வீட்டில் தான் வச்சுருந்துருக்கார். இப்போ என்னென்னா, எஸ்பி சிலம்பரசன் தலைமையில் பத்து தனிப்படை அமைச்சிருக்காங்க jayakumar வழக்கை விசாரணை செய்து குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்காக. இதில் வந்து கிட்டத்தட்ட முப்பதற்கும் மேற்பட்டவர்களை போலீஸார் சம்மன் போட்டு விசாரிச்சிருக்காங்க. அதாவது jayakumar தன்னுடைய கடிதத்தில் யார் யாரெல்லாம் குறிப்பிட்டிருந்தார் அப்படிங்கிறத அதன் அடிப்படையில் ஒவ்வொருத்தரையாக சம்மன் போட்டு கூப்பிட்ருக்காங்க. அப்போது K V Thangabalu, M L A Ruby Manoharan, இன்னும் பலதரப்பட்ட எல்லாரையும் கூப்பிட்டு விசாரணை பண்ணியிருக்காங்க. விசாரணை பண்ணிவிட்டு வெளியில் வந்து சொல்லியிருக்காங்க, இதுக்கு எங்களுக்கும் சம்மந்தம் கிடையாது, இது தப்பான விஷயம் அப்படின்னு கேவி தங்கபாலு சொல்லியிருக்காரு, ரூபி மனோகரன் சொல்லியிருக்காரு. அது எப்பவுமே அப்படி தானே, நம்ம செய்கிற தப்பை வந்து நம்ம என்னைக்கு ஏற்றுன்னு இருக்கிறோம். குற்றத்தன்மை எப்போவுமே ஒத்துக்கிறது கிடையாது. எந்த திருடன், எந்த கொலைகாரன், எந்த குற்றவாளி நான் தப்பு பண்ணேன் அப்படின்னு ஒத்துன்னு இருக்கான், அது விசாரணையில் தெரிய வரும். இப்போ உடனே அவங்கள கைது பண்ணிடவும் முடியாது. ஏன்னா இதெல்லாம் கரெக்டாக சென்சிட்டிவான மேட்ரு இது. அதனால் வந்து போலீஸ் வந்து கரெக்டாக கையாண்டுன்னு இருக்காங்க, தீவிரமாக விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ இந்த விசாரணையில் என்ன திடுக்கிடும் தகவல் என்ன அப்படின்னா, jayakumar வந்து கம்பியால் ஒயரால் கட் கட்டியிருக்காங்க. அவரை உடம்பை கட்டிட்டு கடப்பா கல்லில் அவரை படுக்க வச்சு கட்டியிருக்காங்க. கட்டி வாய்க்குள்ளே வந்து நம்ம பாத்திரம்லாம் கழுவுறோம் இல்லையா, கம்பி, அந்த கம்பி எடுத்து வாய்க்குள்ளே போட்டிருக்காங்க. எதுக்கு போட்டாங்கன்னு தெரியல. அப்படி போட்டு கொலை செய்து அதன் பிறகு எரிந்து அவர் தோட்டத்துக்கு பின்னால் போட்டிருக்கிறதா தகவல். அதை போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்லாம் போனோடனே குரல் வரையெல்லாம் நெரித்து கொல்லப்பட்டிருக்கிறது. இவர் வந்து பெட்ரோலோ இல்லை மண்ணெண்ணையோ ஊற்றி தற்கொலை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவர் வந்து சுவாசித்திருப்பார். சுவாசித்திருந்தால் அது உள்ளே இருக்கிற நுரையீரல் மற்ற பகுதியெல்லாம் அது வந்து ஸ்டோரேஜ் ஆகிருக்கும், டெபாசிட் ஆகிருக்கும். அது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் அதெல்லாம் இல்லை அப்படின்னும் பொழுது தற்கொலை இல்லைன்றதை புரிஞ்சு போச்சு. பியூர் மர்டர் அப்படிங்கிறத முதல் கட்ட விசாரணையில் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுக்கு அடுத்து எம்ஓ இதை வந்து இந்த கொலை எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறது அந்த ஸ்டைல் ஆஃப் மெத்தட் பார்க்க பார்க்கின்ற பொழுது கூலிப்படையினர் தான் இது போன்று செய்வார்கள், யாரோ ஒருவர் கூலிப்படையை ஏவி இந்த கொலையை செய்திருக்கிறது என்பது உறுதியாக தெரிகிறது அப்படின்னு போலீஸ் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது போன்று கொடூரமாக கொலை செய்கின்ற முறை மதுரை கூலிப்படையினர் தான் செய்வாங்க. ஏன்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, சென்னை இந்த மாதிரி பகுதியில் இருக்கிறவங்க ஒவ்வொரு கூலிப்படையினரும் ஒவ்வொரு ஸ்டைல் வச்சுருப்பாங்களாம். இந்த மாதிரி கொலை பண்ணால் தூத்துக்குடி, இந்த மாதிரி கொலை பண்ணால் திருநெல்வேலிக்காரங்க, இந்த மாதிரி ஒரு கொலை பண்ணால் மதுரைக்காரங்க அப்படிங்கிறத அவங்க ஆய்வு பண்ணி இந்த மதுரை கூலிப்படையினர் செய்திருப்பதாக எங்களுக்கு தெரிய வருது அப்படின்னு போலீஸ் இப்போ அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. கண்டுபிடிச்சி அந்த நோக்கத்தில் இப்போ போயின்னு இருக்காங்க, விசாரணை போயின்னு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு மூணாவது கடிதம் கிடச்சிருக்குன்னா பிரபகண்டா வந்துருக்கு, அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. அதன் பிறகு பத்து தனிப்படையினர் பத்து விதமான கோணத்தில் இந்த கொலையை விசாரணையில் இறங்கியிருக்கிறாங்க. ஒரு தனிப்படையினர் ஜெயக்குமாருடைய வீட்டில் இருப்பவர்கள் அனைவரிடத்திலும் துருவி துருவி விசாரணை பண்ணியிருக்காங்க கம்ப்ளீட்டாக. ஆனால் விசாரணை பண்ணி தான் ஆகணும் போலீஸ், வேறு வழி கிடையாது. எல்லாரும் விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து தான் ஆகணும். ஒத்துழைப்பு கொடுக்கல அப்படின்னா உங்களுக்கு சிக்கல். அதனால தான் போலீஸ் வந்து சட்டப்படி எல்லாருக்கும் சம்மன் கொடுக்குறாங்க. ஃபார்ட்டி ஒன் ஏல கொடுத்தாங்களா இல்லை ஒன் சிக்ஸ்டி ஒன் சிஆர்பிசியில் கொடுத்தாங்களா தெரியாது. ஆக மொத்தத்தில் சம்மன் கொடுத்து எல்லாரும் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. விசாரணை பண்ணிங்கன்னு அனுப்பியிருக்காங்க ஒவ்வொருத்தரையாக. இப்போது இன்னொரு சந்தேகத்தையும் சந்தேகத்தையும் கிளப்பிட்டாங்க. என்னன்னா, எரிக்கப்பட்ட சடலம் jayakumar தானா அப்படிங்கிறது தெரியல அப்படின்னு சொல்லி அப்போ இந்த டிஎன்ஏ டெஸ்ட் வேறு பண்ண கொடுத்துருக்காங்க. இப்போ அது ஒரு ரூபத்தில் போயின்னு இருக்கு. ஆக இது கொலை செய்யப்பட்டிருக்கிறார் என்பது உறுதியாயிடுச்சு. ஏன் கொலை செய்யப்பட்டார், என்ன காரணம் அப்படின்னு தெரியணும் இல்லையா? இவர் தன்னுடைய கடிதத்தில் என்ன எழுதியிருக்காரு, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் எனக்கு தர வேண்டிய பணம் இவ்வளோ இருக்குது, வாங்கணும் அப்படின்லாம் குறிப்பிட்டிருக்கார். ஆனால் இவர் யாரிடத்தில் பணம் பெற்றிருக்கிறார், இவர் யாருக்கிட்டெல்லாம் கடன் வாங்கியிருக்காரு, கைமாத்தா பணம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறது தெரியல. அதே நேரத்தில் இவருடைய கைபேசி மொபைல் ஃபோன் தொலைஞ்சு போனது எங்கே போச்சுன்னு தெரியல, கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அவருடைய நம்பரை வச்சு இன்கமிங் அவுட் கோயிங் யார் யார்கிட்ட பேசியிருக்காங்க, கடைசியாக பேசுனது யார், அதிக நேரம் தொடர்ந்து பேசுனது யார், அந்த லிஸ்டெல்லாம் எடுத்து போலீஸார் விசாரணை இறங்கிட்டாங்க. எப்போவுமே போலீஸார் வந்து களத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா கரெக்டாக பண்ணுவாங்க. போலீஸ் நினச்சா பண்ணலாங்க, அவ்வளோதான். ஒரே வார்த்தை, போலீஸ் நினச்சா எதையும் செய்யலாம். இப்போ அப்படி விசாரணை பண்ணிட்டு இருக்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கோடி ரூபாய் இவர் யார்கிட்டயோ கடன் வாங்கியிருக்கார். அந்த பார்ட்டி இவரை பல முறை மிரட்டியிருக்கு. இதெல்லாம் போலீஸ் விசாரணையில வந்திருக்கு, மிரட்டியிருக்கு. ஆனால் அந்த பார்ட்டியை ஜெயக்குமாரை மிரட்டியிருக்காராம். ஏன்னா இவர் ஒரு அரசியல் பிரமுகர், பெரிய கான்ட்ராக்டர், அதனால் இவருக்கு செல்வாக்கு உண்டு இல்லை. கொடுத்தவன் கேட்பான், மிரட்ட தான் செய்வான், அது எல்லாருக்கும் உள்ளது. ஏன் இவருக்கு அந்த ஒரு நெருக்கடி வந்துச்சு அப்படின்னா, இந்த நாற்பது கோடி பணம் வாங்கினார் இல்லையா, இதை வந்து ரியல் எஸ்டேட்டில் போட்டு ரொட்டேட் பண்ணியிருக்கார். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் வந்து ஒழுங்காக இல்லை, சரியாக இல்லைங்கிறதுனால முடக்கமாகி போச்சு. பணம் ரொட்டேட் பண்ணது பணம் இல்லை, திருப்பி கொடுக்க முடியாத நிலைமையில வந்து மாட்டிங்கிறார், சிக்கலில் மாட்டிங்கிறார். அதனால் அவன் மிரட்டல் கொடுக்குறான், இவரும் மிரட்டியிருக்காரு. ஸோ இப்படி போயின்னு இருக்கு நிலவரம். இப்படி போயின்னு இருக்கும்பொழுது ஒரு கால் அந்த நபர் கூலிப்படையை ஏவி பண்ணியிருக்கலாமா, இன்னும் வேறு யாரெல்லாம் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு பல கோணங்களில் போலீஸார் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி விசாரணை பண்ணும்பொழுது, விசாரணை போய்கொண்டிருக்கும் பொழுது கண்டிப்பாக குற்றவாளி மாட்டுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. நிச்சயமாக மாட்டிப்பாங்க. அதில் ச அதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. இல்லை யார் யாரெல்லாம் நான் இல்லை நீ இல்லை யோக்கியன்னு சொல்கிறாங்களோ அவங்களாம் கூட அந்த வழக்கில் மாட்டலாம், சிக்கலாம். போலீஸ் ஒரு கோணத்தில் பண்ணின்னு இருக்கோம், மிரட்டியிருப்பான், செய்திருப்பான், இவன் தான் செய்திருப்பான்லாம் அந்த கோணத்தில் போயிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையிலே அவன் பண்ணியிருக்க மாட்டான், வேற ஒருத்தன் பண்ணியிருப்பான். ஆனால் அதுவும் போலீஸுக்கு தெரியும். அதுக்கு தான் பத்து தனிப்படை அமைக்கிறாங்க. ஒவ்வொரு கோணத்தில் எப்போவுமே போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் அப்படின்னாலுமே அது ஒரு ஒரு மாதிரியாக தான் இருக்கும், யாருக்குமே தெரியாது. தன்னுடைய மேலதிகாரிகளுக்கு கூட சொல்ல மாட்டாங்க விசாரணை எப்படி போகுது அப்படின்னு. சும்மா சிம்பிளாக சொல்லுவாங்களே தவிர டீப்பாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எந்த விஷயமும் எங்கேயும் கசிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுனால. ஸோ பத்து தனிப்படை அமைச்சு தேடுறாங்க அப்படின்னும் போது இது கொஞ்சம் தீவிரமாக தான் இருக்கும், தீவிரமாக இருக்கும். இந்த வழக்கை கண்டுபிடித்து கண்டுபிடிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. சீக்கிரம் கண்டுபிடிச்சாதான் போலீஸுக்கும் ஒரு தலைவலி, மேற்கொண்டு மேற்கொண்டு பல பிரச்சனைகள் வரும். இதில் சொல்ல முடியாது. ஏன்னா இறந்து போனவர் வந்து சாதாரண ஆள் இல்லை. அதனால் இதில் மேற்கொண்டு மேற்கொண்டு ப்ரெஷர் வரும், எல்லாம் வரும், போலீஸுக்கு பெரிய தலைவலி. அதனால் ஒழுங்கான முறையில் இந்த விசாரணை போலீஸ் செய்வார்கள். உண்மையான குற்றவாளிகளை நிச்சயமாக போலீஸ் பிடிக்கும் அப்படிங்கிறத ஒரு நம்பிக்கை இருக்குது. மேலும் அடுத்தடுத்து என்னென்ன தகவல்கள் வருது, என்ன செய்திகள் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஃபாலோ பண்ணிக்கின்னு இருக்கேன். ஃபாலோ பண்ணிங்கன்னா அதனுடைய செய்தியை உங்களுக்கு பதிவிட்டு கொண்டே இருக்கிறேன்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.